Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
இது தமிழர்கள் பெருமைப்பட வேண்டிய நாள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இசையமைப்பாளர் இனி வரப்போறதில்லை. அந்த அளவு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமை வாங்கி கொடுத்தவர் அருமைக்குரிய அண்ணன் இசைஞானி அவர்கள். அவர் பிறந்த நாளில் அவர் சந்திச்சு அவர் வாழ்த்து கூறி அவர்கிட்ட ஆசை பெற்றது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இன்னைக்கு வரைக்கும் அவர் எத்தனை எல்லா ஹீரோக்களும் எவ்வளவு பாட்டு போட்டிருந்தாலும் என்னுடைய பாட்டுகள் இன்னைக்கு வரைக்கும், நேற்று கூட ஒருத்தர் வீடியோ அமிச்சாங்க, அமெரிக்காவில் நியூயார்க்கெல்லாம் முந்தி முந்தி விநாயகர் சாங் போட்டு ஆடுறாங்க. நேற்று துபாய் ஃபங்க்ஷன்ல மாங்குயில போய் போட்டு ஆடுறாங்க, பாட்டில் வச்சு ஆடுறாங்க. அந்த அளவுக்கு நீ உலகமே கொண்டாடக்கூடிய வகையில் எனக்கு நல்ல படங்களையும் பாடல்களையும் அண்ணன் தந்தார். அது ஒரு எப்பவுமே ஒரு கனெக்டிவிட்டி ஆகும். இன்னைக்கு ஜூன் ரெண்டு அண்ணனுடைய பிறந்த நாள். கரகாட்டக்காரனுக்கு ஜூன் பதினாறு, அதுவும் ஜூன் மாதம் பிறந்துச்சு. கரகாட்டக்காரன் பிறந்து முப்பத்தாறு வருஷம் ஆச்சு, முப்பத்தி வரப்போகுது. இதில் பெரிய ஹைலைட் என்னன்னா, ஒவ்வொரு மாசமும் ஜூன் மாதம் வரும்போதும் அண்ணனுக்கு என்ன கிழமையில வந்து பர்த்டே வருதோ அதே கிழமையில தான் கரகாட்டக்காரன் பர்த்டே வரும். இன்னைக்கு ரெண்டு திங்கள், அடுத்து ஒன்பது திங்கள், அடுத்து பதினாறு, பதினாறு தான் ஜூன் பதினாறு தான் கரகாட்ட ரிலீஸ். இது ஒரு கனெக்டிவிட்டி. அது யாருக்கு அமையாது, எனக்கு அமைஞ்சது. உண்மையிலே பெரிய விஷயம். எனக்கு வந்து கரகாட்டக்காரன் படம் வந்து இன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்றதுக்கு ரெடி பண்றாங்க. உலகம் பூரா எதிர்பார்க்கக்கூடிய படம். விரைவில் கரகாட்டக்காரன் ரீ ரிலீஸ் பண்ணி வரும் அனைவரையும் சந்தோஷப்படுத்தும். இசையல்ல இசைத்துறையில் மிகப்பெரிய சாதனை செய்த அண்ணனுக்கு மிகப்பெரிய நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மேலும் மேலும் பல்லாண்டு வாழ்ந்து இசைத்துறை இன்னும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.